பாட்டாளி சொந்தங்களே, அன்புமணி தம்பிகளே, வணக்கம். இன்று நமது அன்புமணி தம்பிகளுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஒரு கருநாகத்தை புற்றோடு அழித்திருக்கிறார் அண்ணன் அன்புமணி அவர்கள். GK மணி கௌரவ தலைவர் என்னும் பதவியை வைத்துக்கொண்டு இந்த கட்சியின் கௌரவத்தையே குலைத்த GK மணியை கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். இது என்னை பொறுத்தவரையிலே கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற வகையில் தான் நான் இதை சொல்லுவேன். ஏனெனில் இந்த கருநாகத்தை எப்போ கட்சியை விட்டு அகற்றி இருக்க வேண்டும். இந்த கருநாகம் என்னவெல்லாம் செய்ய வேண்டியதோ, இந்த கட்சியில் என்னென்ன கெடுதலெல்லாம் செய்ய வேண்டியதோ அத்தனை கெடுதலையும் செய்து முடித்து விட்டது. தனக்கு தேவையான அத்தனையும் சம்பாதித்து கொண்டு விட்டது. ஒரு எந்த விதமான சின்ன துரும்பு கூட கிள்ளி போடாமல், சின்ன வேர்வை துளி கூட வராமல், சின்ன போராட்டம் கூட நடத்தாமல், சின்ன ஒரு கோஷம் கூட போடாமல் 25 ஆண்டு காலமாக ஒரு கட்சியில் உக்காந்துக்கின்னு தன்னை முழுசாக வளர்த்துக்கிட்டான் இந்த GK மணி. தன்னையும் தான் குடும்பத்தையும் ஆயிரக்கணக்கான கோடிகளை தன்னுடைய குடும்பத்துக்கு சேர்த்து வச்சுட்டான். இப்போ போய் இவன் கட்சி விட்டு நீக்கிறது வந்து லேட்டான காலதாமதமான செயல் தான் இது. இந்த பதரை வந்து எப்போவோ ஊதி தள்ளி இருக்கணும் அண்ணன் அன்புமணி அவர்கள். இந்த GK மணி என்னும் பதரை நம்ம இவ்வளோ நாள் நம்ம கூட வச்சுருந்தது மிகப்பெரிய தவறுன்னு இப்போ தான் வந்து ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனும் உணர்றான். தனக்கு வேண்டியதை ஜால்ரா மூலமே சாதித்து கொண்ட இந்த GK மணி அதாவது எதிர்கட்சிக்காரனை எதிர்த்து எங்கேயுமே குரலை உயர்த்தி பேசியது கிடையாது. எங்கேயுமே சாலை மறியலில் கலந்து கொண்டது கிடையாது. எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் யாரையும் ஆவேசமாக பேசியது கிடையாது. எதுவுமே இல்லாமல் ராமதாஸ் என்னும் மாமனிதன் பின்னாலே ஒளிந்து கொண்டு தனக்கு தேவையான அத்தனை வளங்களையும் சுகங்களையும் சேர்த்து சம்பாதித்து கொண்டான் இந்த GK மணி. இந்த நச்சு நாகத்தை அண்ணன் அன்புமணி அவர்கள் இன்றுதான் தூர தூக்கி எறிந்திருக்கிறார். இதுவே நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்திதான். இவர்கள் நடத்தக்கூடிய பொதுக்குழுவிலே பாருங்கள், இந்த GK மணி நமது அன்புமணி அண்ணன் என்னென்ன திட்டம் நினைத்தானோ அத்தனையும் டாக்டர் ராமதாஸ் கையிலே எழுதி கொடுத்து படிக்கச் சொல்லுவான். நீங்கள் ஒரு நாள் பாருங்கள், வருகின்ற அவர்கள் நடத்துகின்ற இந்த போலி பொதுக்குழுவிலே, அது பொதுக்குழு இல்லை, அண்ணன் அன்புமணி அவர்களை திட்டத்துக்காக போடப்பட்ட ஒரு கூட்டம், அவ்வளோதான். இது அங்கீகாரம் இல்லாத கூட்டம். அது அங்கீகாரம் இல்லாத கூட்டம், செல்லுபடியாகாத கூட்டம், செல்லா காசுங்க நடத்துகிற கூட்டம். அந்த கூட்டம் செல்லுபடி ஆகாது. அதுங்களுக்கு செல்லாதுன்னு அதுங்களுக்கும் தெரியும். ஏன் இது இருந்தும் ஏன் நடத்துகிறாங்கன்னா அன்புமணி திட்டணும், அதுக்கு ஒரு கூட்டம், அவ்வளோதான்.
அது என்ன பொதுக்குழுன்னு கூட்டம் ஒரு 10 பிரஸ்காரங்க வருவான் இல்லை, அதனால் அங்கே ஒரு கூட்டம். அது அன்புமணி அண்ணனை திட்டுற கூட்டம் தான் அது. குறிப்பாக இந்த GK மணி என்னும் கருநாகத்தை அண்ணன் இன்னைக்கு நீக்கிட்டார் இல்லையா, இந்த GK மணி அண்ணனை என்னென்னலாம் திட்டணும்னு நினச்சிருந்தானோ, அண்ணனை எல்லாம் என்ன எப்படிலாம் கேவலமாக பேச நினச்சிருந்தானோ அத்தனையும் வந்து அந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வெளிப்படும். நீங்கள் ஒன்றா பாருங்கள். இதுதான் அவங்களுக்கு நடத்த போகிற பொதுக்கூட்டம். அன்புமணி அண்ணனை வந்து GK மணி திட்டுறதை டாக்டர் ராமதாஸ் GK மணி எழுதி கொடுத்து டாக்டர் ராமதாஸ் படிக்க போகிறது தான் வந்து இவனோட பொதுக்குழு கூட்டம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒன்றா பாருங்கள். அன்புமணி பற்றி தரக்குறை மிகவும் இதுவரையில் பேசியதை விட இன்னும் தரக்குறைவாக பேசப்படும் இந்த பொதுக்குழுவில். நீங்கள் ஒன்றா பாருங்கள். அப்படி பேசினால் இந்த கழவர்களை இதை விட இன்னும் தரக்குறைவாக நாம் பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.